வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் டிமார்ட்டுக்கு ரொம்ப பக்கமாக மெயின் ரோட்டு மேலே ஒரு சூப்பராக சொந்தமாக இடம் வாங்கி நம்ம எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி கஸ்டமர் மைண்ட் செட்லேருந்து சூப்பராக இந்த வீட்டை வந்து வடக்கு பார்த்த திசையில் காம்பவுண்ட் வால் கொடுத்து ரெண்டு கார் நிப்பாட்டுற மாதிரி நல்லா ஸ்பேஸ் கொடுத்து செம்மையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க்கில் லோனும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா திண்டுக்கல்லில் டிமார்ட் அப்படிங்கிற லொக்கேஷனில் கரெக்டாக மல்லிகை நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து ஆயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்த்து அட்டகாசமாக வாஸ்து பார்த்து அருமையாக டைம் எடுத்து ஃபவுண்டேஷன்லாம் செம்மையாக எடுத்து கீழேருந்து மேலே வரைக்கும் ஸ்டேஜ் பை ஸ்டேஜை ஃபோட்டோ எடுத்து அட்டகாசமாக அந்த வீட்டை வந்து நல்லா தெளிவாக குவாலிட்டியாக அவ்வளோ ஒரு சொந்தமாக கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி இந்த வீட்டை வந்து சூப்பராக ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமோட ரெண்டு கார் பார்க்கிங் ஏரியாவோட கிச்சனு டைனிங் பூஜை ரூம் தனியாக வர்ற மாதிரி ஸ்பேஸ் விட்டு செம்மையாக கட்டிருக்காங்க. முன்னாடி காம்பவுண்ட் வால் எடுத்திருக்காங்க. நல்லா கார்டன் வைக்கிறதுக்கு சின்னதாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும். நல்ல ஒரு நீட்டாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அவ்வளோ ஒரு குவாலிட்டி டைம் எடுத்து டைம் பெர்ஃபெக்ஷனோட ஒவ்வொரு இதுக்கும் டைம் கொடுத்து சூப்பராக அந்த வீட்டை வந்து அருமையாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் இடம், பில்டிங் வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது, ரெண்டு கார் பார்க் பண்ணலாம். நல்ல ஸ்பேஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. வெளியில் கார்டன் கொடுக்குற மாதிரி நல்லா காம்பவுண்ட் வாலுக்கும் கார்டன் கொடுத்து வைக்கிறதுக்கும் நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வெளியில் காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பெரிய ஹாலு, ஹாலில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிச்சனும் டைனிங்கும் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி வந்து கிச்சன் மட்டும் கொடுப்பாங்க. இந்த வீட்டில் கிச்சனும் டைனிங்கும் ஸ்பேஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு விண்டோலாம் பெரிய பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வென் வென்டிலேஷனும் ஏர் சர்க்குலேஷனும் சூப்பராக இருக்க மாதிரி ஃப்ரீயாக நல்லா ஒரு ஏர் வர்ற மாதிரி பெரிய பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு என்ன ஒரு ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் வந்து தனியாக கன்னி மூலையில் ஒரு பூஜை ரூம் வந்துடும். ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமு, பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமு, டிவி ஷோகேஸ் வந்துடும். வீடு பார்க்க அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். வடக்கு பார்த்த திசை, வீட்டுக்கு முன்னாடி தார் ரோடு இருக்குது. மல்லிகை நகர் அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் நம்ம வீடுகளை சுற்றி காம்பவுண்ட், நம்ம வீடுகளை சுற்றியும் பார்த்திங்கன்னா வீடுகள் இருக்கும். ரெசிடென்ஸ் ஏரியா தான், முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியா தான். டிமார்ட்டுக்கு ஜஸ்ட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். நல்ல டெவலப்மெண்ட் ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து விஐபி இருக்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமே. வீட்டை வந்து பாருங்கள், நூறு சதவீதம் உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வீடு வந்து அவ்வளோ அருமையாக கட்டியிருக்காங்க.
லொக்கேஷனும் சூப்பராக தேர்வு பண்ணியிருக்காங்க. அதாவது ரெசிடென்ஸ் ஏரியாவில் நல்ல ப்ரைம் லொக்கேஷனில் செக்யூரிட்டி இருக்கிற ஏரியாவில் தண்ணி செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்து இந்த வீட்டை வந்து இடத்த வாங்கி நல்ல டைம் எடுத்து கட்டியிருக்காங்க. ஒரு சொந்தமாக இடம் வாங்கி காம்பவுண்ட் வாலோட ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமோட கட்டணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். அந்தளவுக்கு இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒன் டைம் விசிட் பாருங்கள், நூறு சதவீதம் உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.